ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா நண்பர்களே? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், உங்களது அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக நம்ம இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போறோம். மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான தனித்துவமான ஸ்பெஷலான ராசி பலன்களை நீங்க கண்டுபிடிக்க கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில பன்னெண்டு ராசிக்கு உண்டான ராசி பலன்களுக்கு நான் லிங்க் கொடுத்துருக்கிறேன். ஸோ உங்க ராசி அல்லது உங்களது நண்பர்கள் ராசி அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி யார் ஏதாவது நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்க லிங்க்கை நீங்க யூஸ் பண்ணி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை நீங்க பார்த்துக்கலாம். இன்றைய தினத்திற்கான செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. சுபகாரிய தின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. மற்றவங்களுக்கு மனசார கூட எந்த தீங்கும் நினைக்கக்கூடாது. இந்த இரண்டையும் ஃபாலோ பண்ணீங்கன்னா சித்தர்கள் வாக்கின்படி இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த கிடைச்சதுன்னா உங்களுக்கு வாழ்க்கையில என்னென்ன கிடை அதிர்ஷ்டங்கள் உண்டுங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ இன்றைய தினம் இந்த இரண்டுமே நீங்க ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு அனைவரையுமே நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி பலன் பெறுங்க நண்பர்களே. இதனால எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்குங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாயும், மேலும் பதினோராம் இடத்தில் ராகுவும், பத்தாம் இடத்தில் குரு பகவானும் இருக்கிறார்கள். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக உங்களுக்கு ஒரு யோகமான அதிர்ஷ்டமான நாளாக இந்த தினம் கண்டிப்பாக அமையுங்க. அனைத்து விஷயங்களிலும் உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை இன்னைக்கு இருக்கு. உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை நீ அதை பத்தி நீங்க கவலையே பட தேவையில்லைங்க. உடம்பை பத்தி உடம்புக்கு இந்த நோய் இருக்குமோ அந்த நோய் இருக்குமோன்னு நீங்க கொஞ்சம் சந்தேகப்பட்டு கவலைப்பட்டால் தான் உங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பில் இருக்கு. எனவே அந்த கவலை இன்றைய தினம் நீங்கள் விட்டுவிடுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் டாக்ஸ் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருங்க. வரி ஏய்ப்பு செய்ய வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறீர்கள். இப்பொழுது கோபத்தையும் நீங்கள் கட்டுப்படுத்தீங்கன்னா சூப்பரான ஒரு நாளாக அமையும். கோபத்தை கட்டுப்படுத்தலைன்னா பெரிய சிக்கல்களை மாட்டக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. எனவே கொஞ்சம் கூடுதல் கவனத்தை இந்த தினம் கோபம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்க இன்னைக்கு கண்டிப்பாக செயல்படுத்த வேண்டியது அவசியம். ஏன்னா கொஞ்ச நேரம் தான் அந்த கோபம் இருக்கும், ஆனால் பெரிய பூகம்பத்தை ஏற்படுத்திடுங்கிறதுனால கோபத்தை கட்டுப்படுத்த தியானம் மற்றும் யோகா செய்வது உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க.
இன்னைக்கு பிசினஸ்ல புதிய புதிய ஒப்பந்தங்களை நீங்க இன்னைக்கு சைன் பண்ணக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களது வியாபார வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வியாபாரிகள் முகத்தில் இன்றைய தினம் கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. ஆனா ஏதாவது முக்கியமாக முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா மற்றவங்களுடைய அந்த நெருக்குதலுக்கு நீங்க கொஞ்சம் அடிபணியாம இருக்கிறது நல்லது. நீங்க மற்றவங்க ஃபோர்ஸ் பண்ணி உங்களை சில முடிவுகள் எடுக்கிறத நீங்க அலோவ் பண்ணாதீங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அன்றாட டெய்லி ரொட்டீன் ஒர்க்ல கொஞ்சம் நீங்கள் மாற்றங்கள் செய்யறதுனால கொஞ்சம் உங்களது காரியங்கள் கல் காலதாமதமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. திருமண வாழ்க்கையில இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்களது மனம் கவர்ந்த உங்களது வாழ்க்கை துணையுடன் சேர்ந்து நீங்கள் ஒன்றாக இருக்க உங்களது பிரச்சனைகளை ஒன்றாக அமர்ந்து பேசி தீர்க்க முயற்சி செய்யுங்கள். அதற்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இன்றைய தினம் இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் பாராட்டு மழையில் நனையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி பெருகும் நாள் இன்றைய தினங்க. நண்பர்கள் உங்ககிட்ட ரொம்ப ரொம்ப நியாயமா நாணயமா நடந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் இல்வாழ்க்கையில மட்டும் கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டியது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். மற்றபடி இன்றைய தினம் உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக நல்ல நன்மைகள் உண்டு. யோகமான ஒரு நாளாகவே அமையுதுங்க. தொழில் ரீதியாக மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு காத்திருக்கு. நல்ல ஒரு பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய வகையில் நீங்கள் இன்றைய தினம் உங்களது காரியங்களை செயல்படுத்துவீங்க. இந்த தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி நமது mithunam டுடே rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்க அப்படின்னா நமது mithunam டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதன் மூலமாக டெய்லி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு தகவல் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அது அமையும். ஸோ நமது mithunam டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கும் நல்ல ஒரு பலன்கள் கிடைக்குங்க. தினசரி நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இந்த தினத்திற்கான உங்களை மகிழ்ச்சி தரும் வண்ணம் இன்னைக்கு நீங்க ப்ளூ கலர் யூஸ் பண்ணலாங்க. உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் எயிட் இன்றைய தினம் உங்களுக்கு எட்டாம் நம்பர் லக்கியஸ்ட் நம்பராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மிதுன ராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களுக்கு செலவுகளை நீங்கள் கொஞ்சம் கட்டுப்படுத்தணுங்க. செலவுகள் மூலமாக நீங்கள் இன்றைய தினம் பண நெருக்கடியை சந்திப்பீங்க. எனவே முக்கியமான செலவுகளை மட்டும் செய்யுங்கள். மற்ற செலவுகளை இன்றைய தினம் முடிந்தவரை தள்ளி போடுவது நல்லது. புதுசாக எதுவும் பொருள் வாங்காதீங்க. இருக்கிற பொருளை வச்சு நீங்கள் இன்றைய தினத்தை ஓட்ட முயற்சி பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது தாயின் உடல் நலத்தில் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணுங்க. உங்களது அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் எடுத்து நீங்க கேர் எடுத்து பண்றது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு தரும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு இன்றைய தினம் ஒத்துழைப்பு உங்களது குடும்ப உறுப்பினர்கள் எல்லாத்துட்டையுமே இருந்து கிணை கிடைக்குங்க. பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், உங்க வீட்டு பெரியவங்க, உங்களுடைய வாழ்க்கை துணை என அனைவருமே இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக ஒத்துழைப்பு தருவாங்க. இந்த தினம் பயணங்கள் தொடர்பான விஷயங்களை நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது இன்னைக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே சந்தோஷம் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. இந்த தினம் புனர்பூசம் நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு பொறுமை கட்டாயமா வேணுங்க. இந்த தினம் உங்களது பணிபுரியக்கூடிய அலுவலகத்துல உங்களுக்கு நல்ல ஒரு நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. உங்களை இன்றைய தினம் நிறைய பேர் நம்பக்கூடிய நல்ல புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினம் மனசுல வந்து நிறைய பணம் சம்பாதிக்கணும், நிறைய நகை நட்டு வாங்கணும் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் உங்க மனசுல அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இன்றைய தினம் இருக்குங்க.
நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் அது ரொம்ப முக்கியம். அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் இங்கே கூட நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். மேலும் நமது mithunam டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் நண்பர்களே. மீண்டும் நாளை தினம் புதன்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.